கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிகாரிகளின் மோசடி காட்டிக் கொடுத்த சுவிஸ் வாழ் இலங்கை தமிழர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பணியாற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் சில ஊழல் அதிகாரிகளின் மோசடி நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குடிவரவு மற்றும் குடியகல்வுக்கான பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் உத்தரவுக்கிணங்க இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை மற்றும் புறப்பாட்டு முனையங்களில் சில அதிகாரிகள் பயணிகளிடமிருந்து வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் சாக்லேட் பார்சல்களை லஞ்சமாக பெற்ற சம்பவம் தொடர்பான தகவல்கள் வெளியாகின. டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி விமான நிலைய வருகை முனையத்தில் உள்ள அதிகாரிகள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு திரும்பிய இலங்கை தமிழர் ஒருவரிடமிருந்து இரண்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்களை லஞ்சமாக பெற்றனர். ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி அவர் மீண்டும் இலங்கையை விட்டு வெளியேறிய போது விமான நிலையத்தின் புறப்பாட்டு முனையத்தில் இருந்த அதிகாரிகள் இரண்டு வெளிநாட்டு மதுபான போத்தல்களையும் ஒரு சாக்லேட் பார்சலையும் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு வெளியான தகவல்களை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதையடுத்து அந்த செயலில் ஈடுபட்ட ஒரு அதிகாரிக்கு உடன் அமலுக்கு வரும் வகையில் தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் நடைபெறாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார்.